சாய்ராம். தேடாத இடமெல்லாம் தேடி வந்தேன், போகாத இடமெல்லாம் போய் வந்தேன், காணாததை எல்லாம் கண்டு வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன். தேடாத இடமெல்லாம் தேடி வந்தேன், போகாத இடமெல்லாம் போய் வந்தேன், காணாததை எல்லாம் கண்டு வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன். உருவம் என்று வணங்கியே ஆகா, அருவம் என்று எண்ணியே உருவம் என்று வணங்கியே ஆகா, உருவம் என்று எண்ணியும் மனதோடு ஆடியே ஜல் ஜல் ஜல், மனதோடு ஆடியே ஜல் ஜல் ஜல், உன்னோடு சேரவா சொல் சொல் சொல். தேடாத இடமெல்லாம் தேடி வந்தேன், போகாத இடமெல்லாம் போய் வந்தேன், காணாததை எல்லாம் கண்டு வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன். அருகிலா தொலைவிலா தேட வேண்டுமா, தேடினால் மனதிலே பக்தி தோன்றுமா? அருகிலா தொலைவிலா தேட வேண்டுமா, தேடினால் மனதிலே பக்தி தோன்றுமா? வரமா சாபமா இந்த ஜென்ம நாடகம், வரமா சாபமா இந்த ஜென்ம நாடகம், மெய்மையே தூய்மையே சொல் சொல் சொல். தேடாத இடமெல்லாம் தேடி வந்தேன், போகாத இடமெல்லாம் போய் வந்தேன், காணாததை எல்லாம் கண்டு வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன்.
பிறப்பிலே பிறப்பிலே ஆசை வந்ததா, இறப்பிலே இறப்பிலே ஆசை வென்றதா? பிறப்பிலே பிறப்பிலே ஆசை வந்ததா, இறப்பிலே இறப்பிலே ஆசை வென்றதா? மறந்து நீ மறந்து நீ பிறக்கலாகுமா? மறந்து நீ மறந்து நீ பிறக்கலாகுமா? உணர்ந்து நீ உணர்ந்து நீ பிறவி கடல் தாண்டமா? உணர்ந்து நீ உணர்ந்து நீ பிறவி கடல் தாண்டமா? தேடாத இடமெல்லாம் தேடி வந்தேன், போகாத இடமெல்லாம் போய் வந்தேன், காணாததை எல்லாம் கண்டு வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன், சொல்லாததை எல்லாம் சொல்லி வந்தேன். உம், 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 உம்.